ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே தேவனுடைய வார்த்தையை தியானிப்போம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் வசனம் 10, 11, 12 ஆகிய வசனங்களை வாசிக்கிறேன். கர்த்தாவே, நீர் ஆதியிலே பூமி அஸ்திபாரப்படுத்தினீர், வானங்கள் உமது கரத்தின் கிரியைகளாய் இருக்கிறது. அவைகள் அழிந்து போம், நீரோ நிலைத்திருப்பீர். அவைகளெல்லாம் வஸ்திரம் போல் பழமையாய்ப்போம், ஒரு சால்வையை போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறிப்போம், நீரோ மாறாதவராயிருக்கிறீர். உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போவதில்லை என்றும் சொல்லியிருக்கிறது. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவச்சனமே, இந்த வார்த்தையை தேவன் எவ்வளவு நிலை உள்ளவர் என்பதை பரிசுத்த ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். ஆதியிலே பூமி அஸ்திபாரப்படுத்தினாராம், வானங்கள் உமது கரத்தின் கிரியைகளாய். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் என்று சொல்லப்படுகிறது. நிலைத்திருக்கிறவைகள், கண்கள்ல பார்க்கிற காரியங்கள் எல்லாம் நிலையா இருக்கிறது. வானமும் பூமியும் நிலையான காரியங்கள் என்று சொல்லி இந்த பூமியை நம்பிக்கொண்டிருக்கிறது, ஜனங்கள் நம்பிக்கொண்டிருப்பார்கள். ஆனா வேத வசனம் சொல்லுகிறது, அவைகள் கூட அழிந்து போமா, நீரோ மாறா நிலைத்திருப்பீர். அவைகள் நிலை உள்ளது என்று நம்புகிறோம், அவைகள் கூட அழிந்து போகலாம். இதை கேட்டுக்கொண்டு தேவ ஜனமே, வானம் பூமி என்று சொல்லும் பொழுது நம்ம இருக்கிற பூமியும் வானத்தையும் ஒரு விதத்தை அடையாளப்படுத்தினாலும் இன்னொரு முக்கியமான அடையாளம் என்னவென்றால் உங்களுடைய வானம் பூமி. நீங்கள் பார்க்கிற உங்க வாழ்க்கைக்கான வானம் பூமி என்று சொல்லும்போது மழை தானியத்தை அடையாளப்படுத்துகிறது. உங்களுடைய தானியமும் வானம் தன் மழையை பொழியும், பூமி தன் பலனை தரும் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். பூமி என்பது பலனும் வானம் என்பது மழையும் என்று அடையாளப்படுத்துகிறது. அப்போ மழையும் பெய்யவில்லை, உன் பூமி உனக்கு பலனும் தராமல் உங்களுடைய வாழ்க்கை ஒரு ட்ரையான சுச்சுவேஷனா காய்ந்து போன நிலைமையில இருக்கலாம். அவைகள் அழிந்து கொண்டிருக்கிற நிலைமையில இருக்கலாம். ஆதாரங்கள் கெட்டுப்போன நிலைமையில இருக்கலாம். எனக்கு நான் விதைச்சிருக்கிற மழை வரலையே என்று சொல்லி கொண்டிருக்கலாம். மழை என்று சொல்லும் பொழுது நான் ஆவிக்குரிய, அதாவது என்ன சொல்லுகிறது, ஆசீர்வாத மழையை சொல்லுகிறேன். அதாவது இப்போ நமக்கு மழை பெய்யுது, இந்த மழையை சொல்லவில்லை, இந்த லிட்டரலா மழை பெய்யுது பாருங்க, மழை காலம் குளிர் அந்த காலத்தை பற்றி பேசவில்லை. நீங்க விதைச்சிருக்கீங்க, நீங்க வேலை பார்க்குறீங்க, நீங்க சம்பாதிக்கிறீங்க, அதில் ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் போகிறது. மழை வரலை, பலன் இல்லை, சம்பாதித்தும் அது ஓட்ட பெட்டியில் போடுகிறது போல இருக்கிறது, சேர்த்தும் அது நிற்கவில்லை. பலவிதமான போராட்டத்துக்குள்ள இருக்கலாம். நீங்கள் நிலையில்லாத ஒரு சூழ்நிலையில் இருக்கலாம்.
நீங்க நம்புற காரியங்கள் எல்லாமே அழிந்து கொண்டிருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, கர்த்தராகிய இயேசுவோ நிலைத்திருப்பார், நீரோ நிலைத்திருப்பீர். அவையெல்லாம் வஸ்திரம் போல் பழமையா போகலாம், நீர் மாறாதவராக்கி ஒரு சாலை போல அவைகளை சுருட்டுவீர், அப்பொழுது மாறி போகும், நீரோ மாறாதவராய் உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போகல. மூணு காரியத்தை இதில் நாம் பார்க்கிறோம். முதலாவதாக, நீரோ நிலைத்திருக்கிற தெய்வம். இந்த காலை வேளையில் எது எது சூழ்நிலைகள், எந்தெந்த பிரச்சனை, எந்தெந்த ஒரு காரியங்கள் ஒருவேளை மாறி போயிருக்கலாம், அழிந்து போயிருக்கலாம், குறைந்து போயிருக்கலாம். ஆனால் உங்களை என்னை கரத்தை பிடித்தவர், வானம் பூமி ஒளிந்து போனாலும் என் வார்த்தைகளோ ஒளிந்து போகலைன்னு சொன்னார். மலைகள் விலகினால் பருவம் நிலை பெயர்ந்தால் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொன்னவர். இந்த காலை வேளையில் உங்க கரத்தை பிடித்து நான் நிலைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். அவர் உங்களுக்காக நிலைத்திருக்கிறார். ஆமென். உங்களை கரத்தை பிடித்தவர் நிலைத்திருக்கிறார். நீங்கள் அவர் மார்பில சாய்ந்து கொள்ளலாம், அப்பா என்று கூப்பிடலாம், அவர் அருகில் சேரலாம். அவர் நிலைத்திருக்கிறார். இன்னொரு விதத்துல மாறாதவராக இருக்கிறார். பல காரியங்கள் மாறி போயிருக்கலாம், பார்க்கிற காரியங்கள் மாறி போகலாம், நம்பின காரியங்கள் மாறி போகலாம். Thank you Lord. ஆனால் தேவனோ மாறாதவராயிருக்கிறார், என்னைக்கும் மாறாதவர். ஆமென். நீ எந்த காலத்திலே அவருடைய சமூகத்தில் விழுந்தாலும் அப்பான்னு கூப்பிட்டாலும், எப்படி அந்த ரெண்டாவது மகன் இளையகுமாரன் வேதத்துல வாசிக்கிறோம், மூத்த குமாரன் இளையகுமாரன் கதையில இளையகுமாரன் அவனுக்கு புத்தி தெளிந்து அவன் வரும் பொழுது அவன் எப்ப வரானே தெரியாது, அவன் வந்தான் அணைச்சுக்கிட்ட. அதுபோல இந்த காலை வேளையில அவர் உங்களுக்கு மாறாதவராயிருப்பார். அவர் மாறாதவராயிருக்கிறார். என் தேவன் மாறாதவர். சொல்லுங்க, என் தேவன் மாறாதவர். ஆமென். எனக்குள் இருக்கிற மாறாதவர். நான் பார்க்கிற காரியங்கள் மாறி போகலாம், மனுஷருக்கு மாறி போகலாம், மனுஷருடைய அன்பு மாறி போகலாம். Thank you. என் தேவனுடைய அன்பு மாறாது. அவர் மாறாதவராக இருக்கிறார். உதவி செய்தவர்கள் மாறி போகலாம், இவர் மாறாதவராக இருக்கிறார். ஆகவே நம்முடைய கண்கள் அவர் மேல இருக்கட்டும். ரெண்டாவது. மூணாவது, உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போகலை. உங்களுடைய ஆண்டுகள் முடிந்து போகாது. Thank you. உங்களுடைய ஐயோ வயசு ஓடிக்கொண்டிருக்கிறது, என் காரியம் முடிய போதேன்னு சொல்லி சில காரியங்களை யோசிக்கிறீங்களா? என் ஆண்டு முடிய போதுன்னு யோசிக்கிறீங்க. இல்லை, உன் ஆண்டு முடிந்து போகலை. விசுவாசமா உங்களுக்கு பலன் இருக்கிற வரைக்கும், உங்கள் விசுவாசம் இருக்கிற வரைக்கும் உங்களுடைய ஆண்டுகள் முடிந்து போகாது. லாசரு செத்து 4 நாள் ஆகுது. எல்லாரும் நினைச்சாங்க ஆண்டு முடிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. ஆனா தேவனோ இயேசு கிறிஸ்துவ லாசருவே வெளியே வா என்று சொல்லி அவன் ஆண்டை திரும்ப தொடங்கி விட்டார். அல்லேலூயா. உங்களுடைய ஆண்டுகள் தொடக்கப்படும். Thank you. ஒருவேளை வேதனையோடு இருப்பீர்கள் என்றால், ஒருவேளை மரண வேதனையில் இருப்பீர்கள் என்றால், மரண படுக்கையில் இருப்பீர்கள் என்றால் தேவன் தூக்கி விடுவார். Thank you Jesus.
தேவன் தூக்கி விடுவார். கரத்தை பிடித்து தூக்கி விட்டவர். லாசர் வெளியே வா நான் அனுப்பினார். வார்த்தையை வைத்து ஆண்டுகள் முடியாது, விசுவாசியுடைய ஆண்டு முடியாது, ஓடுவோம். Thank you Lord. விசுவாசத்தை துவக்கிறோம், முடிக்கிறோமா, இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்துக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆக மொத்தம் விசுவாசத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். நாம் விசுவாச வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்பப்படுகிற உறுதி, காணப்படாத நிச்சயத்துல ஓடிக்கொண்டிருக்கிறோம். காணப்படவில்லையான நிச்சயமா இருக்கிறது. அதுதான் வாழ்க்கை. அந்த காலை வேளையில தேவன் நம்மோடு பேசுகிற மூன்று காரியம்: அவர் நிலைத்திருக்கிறவர், அவர் மாறாதவரை, நம்முடைய ஆண்டு முடிந்து போகுது, அவருடைய ஆண்டுகள் முடிந்து போகுது. இந்த மூன்று குணாதிசயங்களை கொண்ட தேவன் நம்மோடு இருக்கிறார். ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவர், இந்த காலை வேளையில சத்தியத்தை கேட்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போகவில்லை என்று சொன்னேன். ஆண்டவரே, நீர் நிலைத்திருப்பீர். ஆண்டவரே, நீர் மாறாதவராக இருக்கிறீர். மூணாவது, உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போகவில்லை. இப்படிப்பட்ட கேரக்டர்ஸ், இப்படிப்பட்ட அஸ்திபாரம் உள்ள தேவன் எங்களுக்கு இருக்கிறபடியா நன்றி சொல்லி, எங்கள் கண்மலையானவர் ஸ்தோத்தரிக்கப்படத்தக்கவர் என்று சொல்லி தாவீது சொல்லுகிறது போல நான் சொல்லுகிறோம். ஆண்டவரே, நீ இந்த காலையில உன் பிள்ளைகளுக்கு கண்மலையாயிரும், மாறாதவராயிரும், நிலைத்திருக்கிறவராயிரும். ஆண்டவரே, அவர்களுக்கு ஆண்டுகள் உம்முடைய ஆண்டில் முடியாது, நீ ஆண்டு உம்முடைய ஆண்டுகள் முடிந்து போகுது. ஆண்டவரே, அதே போல உங்களை விசுவாசிக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில மாறாதவராக அற்புதங்கள் செய், நிலையான அற்புதங்கள் செய், மாறாத அற்புதங்கள் செய், மாறாதவராக வெளிப்படும். ஆண்டுகள் முடியாதவராய் நின்று பிள்ளைகளுடைய ஆண்டுகளை தொடக்கிவிடும். முடியாமல் நீடித்த நாட்களால் திருப்தியாக்கி நான் சாகாமல் பிழைத்திருந்த அதிசயங்களை விவரிப்பேன்னு சொல்லி துதிக்கட்டும், ஆராதிக்கட்டும். மரண பயங்கள், மரண கலக்கங்கள், சரீர கலக்கங்கள், வாழ்க்கையின் ஓட்டத்தை குறித்த கலக்கங்கள் இயேசுவின் நாமத்தில் முறிக்கப்பட்டு போவதை நான் செபிக்கிறேன். ஆண்டவருடைய பிரசன்ன அபிஷேகம் இறங்கட்டும், ஆசீர்வாதத்தார். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகோள் நல்ல பிதாவே, ஆமென்.